Hello friends, welcome back to L to L recipes. இந்த வீடியோவில் paneer butter masala ரொம்ப ஈஸியான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேன் ஹீட் பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒரு முறை கிளறி விட்டுட்டு உடனே நம்ம ஒரு பேக்கெட் அளவுக்கு பன்னீர் இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதக்கக்கூடாது பன்னீரை. பன்னீர் ரொம்ப ஹீட் ஆனால் ஹார்ட் ஆகிடும். ஒரு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பேன் ஹீட் பண்ணி அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணி ஹீட் ஆனதும் மசாலா ஐட்டம் ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை இந்த அளவுக்கு போட்டு வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணிக்கணும். சாப் பண்ணிக்கினா பெட்ரு. சாப்பரில் இது நல்லா வதங்கின பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி விழுது ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த அளவுக்கே தக்காளி விழுதியும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கின பிறகு இதில் நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போக நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ திறந்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் இது அப்படியே கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு எட்டு முந்திரியும் பாலாடையோட காய்ச்சின பால், பாலாடையோடு சேர்ந்த பாலை ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருங்க. அதை வந்து இந்த டைமில் நம்ம மிக்சியில் அரைச்சி இதில் கலந்துக்கலாம். paneer butter masala எப்பயுமே ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்கும். அது வந்து இப்போ நம்ம அரைச்சி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால் மட்டுமே கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் முந்திரியும் பால் கூட சேர்ந்து அரைச்சி ஊற்றுறதுனால ஒரு ரிச் லுக்கும் நமக்கு paneer butter masala பார்க்க நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பன்னீர், அதை இதை அந்த எண்ணெயோடு சேர்ந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் தக தகன்னு. இது மூடி வச்சு பன்னீர் போட்ட பிறகு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த சப்பாத்தியோட, நானோட, பிரியாணியோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. பன்னீர் பட்டர் மசாலோட கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் டேஸ்ட் நல்லா வந்துடும். இதை நான் ரெடி பண்ணப்போ அன்றைக்கி சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க எல்லோரும். எல்லோரும் இந்த மாடலில் இந்த அளவுகளோடு செய்து பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.